அனைவருக்கும் வணக்கம். கஸ்தூரி மானும் வேடனும். கஸ்தூரி மான் ஒன்று குகைக்குள்ளேருந்து தன்னோட ஜன்னலை திறந்து வெளியே பார்க்குது. அப்படியே ஃபுல்லாக பனி படர்ந்துருக்கு. புல் மேடு பள்ளம் புதரு புல் எதுவுமே தெரில, ஃபுல்லாக பனி படர்ந்துருக்கு. அப்போ வந்து அந்த மான் வந்து அதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்ச பார்த்துட்டு திரும்ப உள்ளே போயிட்டு என்ன யோசிக்குதுன்னா, நல்லா வெது வெதுப்பான அறை, அதுவும் இல்லாமல் நமக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே சேகரித்து வச்சுட்டேன். அந்த வேடனால் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா தடமும் அழிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப வெளியே வந்து பார்க்குது. அது வந்து அந்த பனி படர்ந்து வந்து ரசிக்குது. அது வந்து ரசிச்சுட்டு தன்னை வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, அது வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டு, ரசிக்கிறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன சொல்லுதுன்னா, தனக்கு தானே சொல்லிக்குது, எனக்கு வந்து மலை உச்சியில் ஒரு பங்களா இருக்குது, எதுக்கு இந்த இப்படி கேவலமான ஒரு இடத்துல இருந்து அந்த இயற்கையை ரசிக்கணும், நான் வந்து அந்த மலை உச்சியில் இருக்க பங்களாவில் போயிட்டு ரசிக்கிறேன், ஒரு குடம் ஃபுல்லாக வந்து மதுபானத்தையும் இன்னொரு கவிதை புக்கையும் எடுத்துகிட்டு நான் அங்கே போய் உக்காந்து ரசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குகையை விட்டு இன்னொரு குகைக்கு போகுது. அந்த தடத்தை வச்சு வேடனும் பிடிச்சிட்டான். அதனால நம்ம இருக்கிற இடத்துல எல்லாமே இருந்தால் அது போதும். அது நம்மளுக்கு சேஃபாக இருக்கான்னு மட்டுமே பார்க்கணுமே ஒழிய அது அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க வேணாம். நன்றி.